Nee Naan Kaadhal சீரியலில் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மாப்பிள்ளை வீட்டில் இருந்து ஃபோன் பண்ணி சிவராமன் கிட்ட இதுக்கப்புறம் இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா இங்கே அபியோட வீட்டில் எல்லாருக்குமே ரொம்பவுமே பேர் அதிர்ச்சி ஆயிடுச்சு. யார் என்ன சொன்னாங்கன்னே தெரியலையே, இப்படி திடீர்னு கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே புலம்பி அழுவ ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயத்தை நம்ம வானவராயன் தாத்தா தெரிஞ்சுக்கிட்டு நேராக போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் டான்ஸ்லாம் போடுறாரு. கல்யாணம் நின்று போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு உண்மை எல்லாத்துக்கிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்யாணம் வேணான்னு மாப்பிள்ளை வீட்டில் சொல்லிட்டாங்க, இது எல்லாம் நம்ம செஞ்ச பிளான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து பாட்டி இது எல்லாத்துக்கும் காரணம் நாம தான் அப்படின்னு மட்டும் சிவராமன் வீட்டில் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே அபி அங்கே வந்து எல்லா உண்மையையும் கேட்டுடுறாங்க. ஸோ அபி வந்து உண்மையை கேட்டால் என்ன செய்வாங்க, அவங்களுக்கு கோபம் வரும். கோபம் வந்தது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையுமே கண்டபடி பேச ஆரம்பிக்கிறாங்க. பேசிட்டு போகும்பொழுது நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா அபியை கூப்பிட்டு பயங்கரமாக திட்டுறாரு. உனக்கு என்ன தெரியும் உன் அக்காவோட மனசில் இருக்கிறத பற்றி, நீ ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயத்த சொல்லி, நீ வேணும்னா வந்து உன் அக்கா கிட்ட உன் மேலே சத்தியம் பண்ணி கேட்க கேளு, நீ வந்து ஆகாசை விரும்பலன்னு என் மேலே சத்தியம் பண்ணு அப்படின்னு உங்கள் அக்கா கிட்ட கேளு. அப்படியே உங்கள் அக்கா வந்து உன் மேலே சத்தியமாக ஆகாசை விரும்பலன்னு சொன்னால் அடுத்த நிமிஷமே நான் இங்கேருந்து கிளம்பிடுறோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிடுறாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் அபிக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் எதுவுமே சொல்ல தோணலை. நேராக அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனால் வந்து பார்த்திங்கன்னா அனு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எந்த கவலையும் படுற மாதிரி தெரியல இந்த கல்யாணம் நின்னதில். ஸோ நம்ம அபிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாஷ்பேக்கில் ஞாபகம் வருது. ஏன்னா அணுவும் ஆகாசும் வந்து பழகிறது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகிறது வந்து அபிக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதை எல்லாமே நினச்சி பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒருவேளை ராகவ் சொல்கிற மாதிரி உண்மையாக இருக்குமோ அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபி வந்து மனசுக்குள்ளாரே நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாளைய எபிசோடில் வந்து அதே மாதிரியே சத்தியமும் கேட்குறாங்க. அனு கண்டிப்பாக சத்தியம் பண்ண மாட்டாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.